வாழ்க வளமுடன் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு ரூபாய் கூட செலவில்லாமல் எப்படி நம்ம ஹேரை வந்து ஹெல்த்தியாக திக்காக லாங்காக வளர வைக்கலாங்கிறத பற்றி தான் வீடியோ போட போகிறோங்க. அதுக்கு நம்ம கொய்யா மரத்தோட இலைகளை வந்து பறிச்சுக்க போகிறோம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கொய்யா மரத்துலேருந்து ஒரு பத்து இலைகளை பறிச்சுக்கலாங்க. இதை பறிச்சுட்டு இதை நல்லா வாஷ் பண்ணிக்கலாம்.
கொய்யா இலைகளை வந்து நல்லா ரன்னிங் வாட்டரில் கழுவி எடுத்துட்டோங்க. இதை வந்து ஒரு பாத்திரத்தில் போட்டு தண்ணி ஊற்றி கொதிக்க வைக்க போகிறோம். இதில் வந்து ஒரு சொம்பு தண்ணி ஊற்றிக்கலாங்க. அது கூட இந்த கொய்யா இலைகளை போட்டுக்கலாம். இது நல்லா தண்ணியில் மூழ்கிற அளவுக்கு இருக்கணும். இதை வந்து ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்க வைக்க போகிறோங்க. கொய்யா இலை பார்த்திங்கன்னா நல்லா தண்ணியில் கொதிச்சிட்ருக்குதுங்க. இந்த கொய்யா இலையோட எசன்ஸ் எல்லாம் தண்ணியில் இறங்கிட்டுருக்கு. இன்னும் ஒரு டென் மினிட்ஸ் நல்லா கொதிக்கட்டுங்க. அப்போ தான் தண்ணி நல்லா சுண்டும். கொய்யா இலையோட சாறு எல்லாமே வந்து தண்ணியில் இறங்கிருச்சுங்க. இப்போ ஒரு சொம்பளவுக்கு ஊற்றுற தண்ணி வந்து அரை சொம்பளவுக்கு சுண்டிருச்சு. ஸோ இப்போ நம்ம கொய்யா இலையோட தண்ணி ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து ஆற வச்சு வடிகட்டிக்கலாங்க. கொய்யா இலையை வந்து கொதிக்க வச்சு தண்ணி எடுத்துட்டோங்க. நல்லா ஆறிடுச்சு. இதை வந்து நம்ம இப்போது எங்கள் பாப்பா வந்து நல்லா தலைக்கு குளிச்சுட்டு வந்துட்டா. ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு இப்போ எண்ணெய் பிசு பிசுப்பு இல்லாமல் இருக்கும்போது தான் இந்த அந்த கொய்யா இலையை கொதிக்க வச்ச தண்ணியை வந்து நம்ம தலையில் அப்ளை பண்ணணும். ஸோ வாங்க அப்ளை பண்ணலாம். இது வந்து ஹேர் ஃபுல்லாக நல்லா அந்த ஸ்கேல்பில் படுற மாதிரி அப்ளை பண்ணணுங்க. இந்த மாதிரி அப்ளை பண்ணும்போது பார்த்திங்கன்னா நமக்கு ப்ளட் சர்க்குலேஷன் நல்லா நடக்கும். அதனால் நமக்கு வந்து ஹேர் க்ரோத் நல்லா நட நல்லா கிடைக்குங்க. இது வந்து நீங்கள் குளித்து முடிச்சக்கப்புறம் தான் இது மாதிரி பண்ணணும். எண்ணெய் பிசு பிசுப்பு இருக்கும்போது இப்படி பண்ண முடியாதுங்க. இதை வந்து நல்லா அப்ளை பண்ணிவிட்டு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் இல்லைன்னா ஒரு ஆஃப் அன் ஹவர் அப்படியே அந்த தலையில் நல்லா இப்படி மசாஜ் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா அந்த ஸ்கேல்ப்லலாம் பார்த்தீங்கன்னா நல்லா அந்த கொய்யா இலையோட சாறு அந்த தண்ணி நல்லா இறங்கணுங்க. இப்படி அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு அப்புறம் நீங்கள் வந்து தண்ணி தலையை அலாசிக்கிறதுனாலும் அலாசிக்கலாம், இல்லை சும்மா நீங்கள் வந்து அப்படியே ஃபேன் காற்றுல ஆற வைக்கிறதுனாலும் ஆற வச்சுக்கலாங்க.
வீடியோ பார்த்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்கணுன்னா Goki homemade products என்னோடய யூடியூப் சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி எந்த வித செலவும் இல்லாமல் நம்ம ஸ்கின்னை வந்து எப்படி ஹெல்த்தியாக பார்த்துக்கிறதுங்கிற அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.